ச்சே, நல்ல கனவை கலைச்சிட்டான். அலாரம் அடிக்க சொன்னா ஆடிட்டு இருக்கான் பாரு. இரு, முதல்ல உன்னை ஆஃப் பண்றேன்.
ஏய், உன்னை அலாரமா இருந்து நான் தான் டெய்லி எழுப்பி விட்டு இருக்கேன். என்னையே அடிச்சிட்ட பாத்தியா? நீலாம் ஒழுங்கா சர்ச்சுக்கு போனா ஏன் இப்படி பண்ண போற?
ஏய், என்ன என்னைய நக்கல் பண்றியா? இரு, உன் பேட்டரி புடுங்கி போட்டுறேன். அதோட நீ பேசவே மாட்ட. இப்ப போய் நான் நல்லா தூங்கலாம்.
ஹச்.
ஹே, நீங்க பைபிள் தானே? என்னாச்சு உங்க உடம்புக்கு? ஏன் தும்பிக்கிட்டே இருக்கீங்க?
என்னை நல்லா பாருப்பா, என் உடம்புல எவ்வளோ தூசி பறக்குதுன்னு. ஆரம்ப காலத்துல திவ்யா என்னை எப்படி தேடுவா தெரியுமா? இப்பெல்லாம் என்னை தேடுறது இல்லை. அவ மறந்துட்டாப்பா, மாறிட்டா.
என்னை அடிக்கும் போதே நல்லா தெரியுது.
Miss Divya, you have a text message. Miss Divya, you have a text message.
Text மெசேஜா? சரி, மெசேஜ் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். கூகுள் அசிஸ்டன்ட் ஊர்ல இருக்க எவனுக்கோ எவ்வளவு நல்ல நல்ல வாய்ஸ் கொடுக்குது. எனக்கும் கொடுத்துருக்கு பாரு ஒரு வாய்ஸ்.
உன் மூஞ்சிக்கு இதுவே பெருசு மிஸ் திவ்யா.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்ட் தான். சரி, வந்ததை பார்ப்போம். கால் அட்டன் பண்ணுவோம். Hello hello.
ஏமா, டெக்ஸ்ட் ஃபார்மேட்டுன்னு சொன்ன கையை விடுமா.
ஓ, டெக்ஸ்ட் ஃபார்மேட்டா? நான் கூட MP3 format நினைச்சிட்டேன். சரி, வந்த மெசேஜை படிப்போம். Hi dear, tomorrow party. Okay okay. நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இன்ஸ்டாகிராம்ல இருந்து, ட்விட்டர்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து கூட வந்திருக்கு.
ஏமா கையை கிச்சு கிச்சு முட்டுற? கையை விடுமா.
ஏமா டச் போனுன்ற இந்த அளவுல கூட டச் பண்ணலன்னா எப்படிமா? இரு, உன்னை மாத்திட்டு முதல் நியூ மாடல் வாங்குறேன்.
காலையில வாய் கழுவாம வாட்ஸ்அப் பாக்குற, ஃபேஸே வாஷ் பண்ணாம ஃபேஸ்புக் பாக்குற, டீ குடிக்கிற பேர்ல ட்விட்டர் பாக்குற, இன்ட்ரெஸ்டே இல்லாம இன்ஸ்டாகிராம் பாக்குற. நீ என்ன பேசுறியா? நீ என்னதான் உன் ஹிஸ்டரி எல்லாம் டெலீட் பண்ணியிருந்தாலும் லிஸ்ட்ல உன் நேம் கன்ஃபார்மா.
என்னது, என் நேம் கன்ஃபார்மா? கூகுள் அக்கா, கூகுள் அக்கா, ப்ளீஸ் கூகுள் அக்கா, என் ஹிஸ்டரி எல்லாம் டெலீட் பண்ணிருங்க கூகுள் அக்கா, ப்ளீஸ் கூகுள் அக்கா.
Battery low, battery low.
என்னது, நீ சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிட்டு நான் ஏதாவது சொல்ல வந்தா பேட்டரி லோ பேட்டரி லோன்ட்டு. இரு, உன் சார்ஜ் ஒயரை புடுங்கி போட்டது, அதோட நீ பேசவே மாட்ட. சரி, போய் டிவி பார்ப்போம்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே.
இதெல்லாம் பார்த்தா எப்படி சந்தோஷம் பொங்கும்? சினிமா பாட்டுனா சந்தோஷம் பொங்கும். சரி, நியூஸ் சேனல் பார்ப்போம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாணவியருக்கு நடுவே மோதல்.
எங்க பார்த்தாலும் அவன் அடிச்சிட்டான் இவன் அடிச்சிட்டான்ட்டு. சரி, வேற சேனல் பார்ப்போம்.
இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, தொடக்க நூல் 1:1 என்ன சொல்கிறது என்றால்,
இவர் என்ன இன்னும் தொடக்க நூல் ஒண்ணு ஒண்ணுலயே இருக்காரு? நான் எப்பயும் நற்செய்தி வாசகங்களுக்கே போயிட்டேன். சரி, டிவி ஆஃப் பண்ணுவோம். என்ன இந்த ரிமோட் வேற வேலை செய்ய மாட்டேங்குது?
என்னம்மா என்னையே திட்டுற? உனக்கு யூஸ் பண்ண தெரியல. படுக்கும்போது உட்காரும்போது கையில வச்சுக்கிற, அதுக்கப்புறம் தூக்கி போட்டு உடச்சிடுற.
ஏய், என்ன ஆளாக்கு சைஸ்ல இருந்துட்டு என்னைய நக்கல் பண்ற? இரு, உன் பேட்டரியை புடுங்கி போட்டுற, அதோட நீ பேசவே மாட்ட.
திவ்யா, என்ன தெரியுதா?
யாரு? பைபிள். உங்களை தெரியாம இருக்குமா? நான் வேற கிறிஸ்டினா பிறந்திருக்கேன். உங்களை எனக்கு நல்லாவே தெரியும் பைபிள்.
நல்ல வேளை என்ன தெரியும்னு சொல்லிட்ட. கொஞ்ச நாளா டிவி செல்போன் வந்ததோ அதுங்க கூட தான் அதிக நேரம் செலவு பண்ற. நீ என்னை மறந்துட்ட திவ்யா, மாறிட்ட.
நீங்க என்ன சொல்ல வரீங்க பைபிள்?
இப்ப இதுதான் உனக்கு ரொம்ப முக்கியமாயிடுச்சுல.
இது இல்லாம எப்படி பைபிள் லைஃபை ரன் பண்ண முடியும்?
ஆமா, அவளுக்கு தேவையானதை தேவையான நேரத்துல நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம். அவ துக்கமா இருந்தா காமெடி சேனல் போட்டு காட்டுறோம், சோகமா இருந்தா லவ் சாங் போட்டு காட்டுறோம், போர் அடிச்சா ஸ்போர்ட்ஸ் சேனல் போட்டு காட்டுறோம். இதெல்லாம் உங்களால காட்ட முடியுமா?
டேய் நிறுத்து நிறுத்து. அவ உன்னை விட என்னதான் அதிகமா யூஸ் பண்றான். நீ பழைய ட்ரெண்டு, நான் தான் புது ட்ரெண்டு.
ஆமால,
அவ போடுற ட்ரெஸ்ஸுல இருந்து சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் எல்லாம் என் மூலமா தான் ஆர்டர் பண்றா. அவ யாருக்காச்சும் கால் பேசினா கூட என்னை வச்சுதான் கால் பேசுறா.
அப்ப இதுதான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
அப்கோர்ஸ் பைபிள். இது இல்லாம எப்படி லைஃபை ரன் பண்ண முடியும்?
அப்ப நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா? இதெல்லாம் வச்சு உன்னால ஆண்டவர்கிட்ட பேச முடியுமா?
முடியாது பைபிள்.
அதான் சொன்னேன், நீ ஆண்டவரை விட்டு தூரமா போயிட்ட திவ்யா, நீ மாறிட்ட.
இல்ல பைபிள், நான் மாறல.
ஆரம்ப காலத்துல முதல்ல நீ எப்படி தெரியுமா ஆண்டவரை தேடுவ? காலையில எழுந்திரிச்சு அலாரம் அடிச்சதும் பைபிளை தான் நீ முதல்ல எடுப்ப. ஆண்டவருக்கும் ஜெபத்துக்கும் தான் முக்கியத்துவம் கொடுத்த. ஆனா நீ யாரை முதல்ல தேடுற, யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நல்லா யோசிச்சு பாரு திவ்யா, நீ மாறிட்ட.
இல்ல பைபிள், நான் மாறல.
நீ ஆண்டவரை விட்டு தூரமா போயிட்ட திவ்யா.
இல்ல பைபிள்,
நீ பாவத்துக்கு அடிமையாயிட்ட திவ்யா.
நான் எந்த பாவமும் செய்யல பைபிள்.
நீ மாறிட்ட திவ்யா.
நான் மாறல, நான் மாறல, நான் மாறல. நல்ல வேளை கனவா? சரி, முதல்ல அலாரத்தை ஆஃப் பண்ணுவோம். பைபிள், இது கடவுள் எனக்காக கொடுத்தது. இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. இதை நான் இனிமே கடவுளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரோட இறைவார்த்தை வாசிப்பதுக்கு எப்பயுமே முக்கியத்துவம் கொடுப்பேன். நான் மாறிட்டேன். நீங்க எல்லாம் மாறுவீங்களா?
மத்தேயு 6:31. முதலாவது அவரது ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். நாம் கடவுளுக்கு முதலிடம் கொடுத்தால் நம் வாழ்வில் உயரலாம். நன்றி.